மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் 144வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் அன்னாருக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். குடியரசு துணைத் தலைவர் மாளிகையில் வைக்கப்பட்டுள்ள பாரதியாரின் உருவப்படத்திற்கு குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan மலரஞ்சலி செலுத்தினார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், தேசபக்தி, சமத்துவம் மற்றும் மனித மாண்பு குறித்த தனது எழுச்சியூட்டும் கவிதைகள் மூலம் பாரதியார் பல தலைமுறையினரை தட்டி எழுப்பியதாக குறிப்பிட்டுள்ளார். மகாகவி பாரதியாரின் 144வது பிறந்த நாளையொட்டி சென்னை திருவல்லிக்கேணியில் ஜதி பல்லக்கை கொடியசைத்து துவக்கி வைத்த தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi ஜதி பல்லக்கை தனது தோளில் சுமந்து நடந்தார். பாரதியாரின் பிறந்த நாளையொட்டி வானவில் பண்பாட்டு மையம் சார்பில் சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலில் ஜதி பல்லக்கு நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஆளுநர் RN Ravi, முன்னாள் ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு ஜதி பல்லக்கில் உள்ள பாரதியாரின் உருவச்சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து ஜதி பல்லக்கை கொடியசைத்து தொடங்கி வைத்த ஆளுநர் RN Ravi பல்லக்கை தனது தோள்களில் சுமந்து வந்தார். அவருடன் இணைந்து தமிழிசை சவுந்தரராஜனும் பல்லக்கை சுமந்து வந்தார். பின்னர் திருவல்லிக்கேணியில் உள்ள பாரதியாரின் நினைவு இல்லத்திற்கு வருகை தந்த ஆளுநர் RN Ravi அவரின் திருவுருவச் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் நடைபெற்று வரும் SIR பணிகள் மேலும் 3 நாட்களை நீட்டித்து தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு, குஜராத் உட்பட 12 மாநிலங்களில் SIR பணிகள் தொடங்கப்பட்டன. தமிழகத்தில் இன்றுடன் இந்த பணிகள் நிறைவடையும் என தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன்படி பெறப்பட்ட நிறைவடைந்த பணிகளுக்கான பதிவேற்றம் உள்ளிட்ட டிஜிட்டல் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தமிழ்நாடு, குஜராத், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இப்பணிகள் நடைபெற்று வந்ததாக தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு மற்றும் குஜராத்தில் வரும் 19ஆம் தேதி வரை படிவங்களை சமர்ப்பிக்க கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் உள்ளிட்ட மாநிலங்களில் 23ஆம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. பதிவேற்றப்பட்ட கணக்கீட்டு படிவங்களில் முகவரி மாறியவர்கள், ஒன்றுக்கும் மேற்பட்ட பதிவுகள் உள்ளவர்கள், உயிரிழந்தவர்கள், முந்தைய முகவரியில் இல்லாதவர்கள், இடம்பெயர்ந்தவர்களும் உள்ளனர். அவர்களை நீக்கி வரும் 19ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிடவுள்ளது. வந்தே மாதரம் விவாதத்தின் மூலம் சுதந்திர போராட்டத்தின் வரலாறு இளம் தலைமுறையினருக்கு தெரியவந்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார். வந்தே மாதரம் தொடர்பான விவாதம் மாநிலங்களவையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய JP Nadda, இந்த விவாதத்தில் கடந்த 2 நாட்களில் 80 உறுப்பினர்கள் பங்கேற்று பேசியது மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டார். இந்த விவாதம் மூலம் இளம் தலைமுறையினர் மத்தியில் ஒரு புதிய எழுச்சி உருவாக்கியிருப்பதாக குறிப்பிட்ட அமைச்சர், பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களிடமிருந்து விடுதலை பெற முன்னோர்கள் தியாகங்கள் குறித்து, விடுதலை போராட்ட நிகழ்வுகள் குறித்தும் இளம் தலைமுறையினர் அறிய வந்தே மாதரம் விவாதம் அடித்தளம் அமைத்திருப்பதாக கூறினார். வந்தே மாதரம் விவாதத்தின் மூலம் நாட்டின் இதயம் விழித்துக் கொண்டிருப்பதாகவும் புதிய தேசிய எழுச்சியை கட்டியெழுப்ப வழி பிறந்திருப்பதாகவும் JP Nadda தெரிவித்தார்.
விளையாட்டுத் துறையில் உயர்வினை ஊக்குவிக்கும் சிறந்த சூழலை தமிழ்நாடு நிரூபித்துள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை போட்டியை வென்ற ஜெர்மனி அணிக்கு பாராட்டு தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். கடுமையாக போராடிய ஸ்பெயின் அணிக்கும் பெரிய கைத்தட்டல் உரித்தாக்குக என குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், முழு ஆற்றலை வெளிப்படுத்தி போராடிய இந்தியா, அர்ஜென்டினா அணிகளும் மதிப்பினை வென்றுள்ளதாக தெரிவித்தார். தமிழ்நாடு மீண்டும் ஒருமுறை பன்னாட்டு அளவில் தனது திறனையும் உலகத்தரத்திலான தொடர் நடத்துவதையும் உறுதி செய்திருப்பதாக கூறியுள்ள முதலமைச்சர், இனிய விருந்தோம்பல், விளையாட்டுத்துறையில் உயர்வினை ஊக்குவிக்கும் சிறந்த சூழ்நிலை ஆகியவற்றையும் தமிழ்நாடு நிரூபித்திருப்பதாக பெருமிதம் தெரிவித்துள்ளார். திமுக தனது வாக்கு வங்கிக்காக ஒரு நேர்மையான நீதிபதி மீது புகார் அளித்திருப்பது துரதிருஷ்டவசமானது என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். பாரதியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள அவரது இல்லத்தில் வானவில் பண்பாட்டு அறக்கட்டளை சார்பில் பாரதி திருவிழா நடைபெற்றது. விழாவில் நயினார் நாகேந்திரன், பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது மகாகவியின் திருவுருவச் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், நீதிமன்றத்திற்கும் நிர்வாகத்திற்கும் ஏற்படும் மோதல் போக்கை தவிர்க்க வேண்டுமென்றும் நீதிமன்றத்தின் உத்தரவை செயல்படுத்த வேண்டுமென்றும் தெரிவித்தார்.